தமிழக மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திரைப்பட இயக்குநராக எஸ்ஏசி அவர்கள் திரைப்பட தொழிலை செய்து வந்தார். அது தொழில். தளபதி விஜய் தான் ஒரு கதாநாயகனாக அறிமுகமாக வேண்டும் என்று தந்தையிடம் கூறி அவர் முதன் முதலாக நாளைய தீர்ப்பு என்ற ஒரு படத்தை இயக்கினார். அது ஒரு சுமாராக போனது. 17 படங்கள் புரட்சி கலைஞர் அவர்களை வைத்து எடுத்தார். தைரியமாக எடுத்தார். அந்த படங்கள் எல்லாம் நல்ல ஓட ஆரம்பித்தது. கேப்டன் அவர் ஒரு வளர்ச்சி நிலைக்கு வந்துவிட்டார். அப்பொழுது தன்னுடைய மகன் திரைப்படத்தில் நடிக்க வேண்டும் என்று சொல்கிறான். அப்போது விஜய் என்று தான் எஸ்ஏசி கேப்டனை அழைத்திருக்கின்றார். உங்களுடன் ஒரு படத்தை எனது மகன் விஜயை வைத்து இயக்கலாம் என்று உள்ளேன் என்று கூறிய போது கேப்டன் அவர்கள் எந்த மறுப்பும் தெரியாமல் அப்பொழுது சரி என்று ஒத்துக்கொண்டார். எஸ்ஏசிக்கும் கேப்டனுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. எஸ்ஏசி தன் மகனை எப்படி நம்முடைய தொழில் வளர்க்க வேண்டும் என்று நினைத்தாரோ அதே நினைவைத்தான் கேப்டன் அவர்களும் நினைத்து அந்த படத்தில் பணியாற்றினார். அந்த படம் ஓரளவுக்கு வெற்றி பெற்றது. திரும்ப அதற்கப்புறம் ஒவ்வொரு படமாக வர ஆரம்பித்தது விஜய்க்கு. காலப்போக்கில் விஜய் வளர்ந்து விட்டார். அவரை குறை சொன்னவர்கள், அவர்களை புரணி பேசியவர்கள், அவர் ஒரு முக பாவனை சரியில்லாதவர், அவர் அழகாக இல்லாதவர், அவருக்கு அழகு கூட தெரியாது, அப்படியெல்லாம் விமர்சனங்களை வைத்த காலகட்டத்தில் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தைரியமாக தன்னால் ஒரு சாதனையை உருவாக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையில் வளர ஆரம்பித்தார். பல படங்கள் வர ஆரம்பித்தது. உச்ச நடிகராக வந்துவிட்டார். இப்பொழுது 35 வருட ஆண்டுகால போராட்டத்துக்கு பிறகு அவர் உச்சபட்ச நடிகராக வந்துவிட்டார் தமிழகத்தில். இப்பொழுது நம்பர் 1 இடத்தில் அவர் இருக்கும் வேளையில் ரெக்கார்ட் பிரேக்கை அவர் நிறுவி, நாம் இந்த மக்கள் நமக்கு எவ்வளவு வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள், அந்த மக்களுக்கு நாம் எதை செய்ய வேண்டும், திரும்ப அதற்கு கைமாறாக எதை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த போதுதான் அவருக்கு தோன்றியது இந்த அரசியல். தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் மனதில் உருவாகி அந்த கட்சியையும் தொடங்கினார். இப்பொழுது கட்சி தொடங்கி 2 மாநாடு போட்டு பிறகு முதன் முதலாக தமிழகத்தில் ஒரு நடு மையப்பகுதியாக உள்ள திருச்சியிலிருந்து மக்கள் சந்திப்பை, பிரச்சார பயணத்தை 2026 தேர்தல் நிர்ணயம் செய்திருப்பதனால் திருச்சியிலிருந்து ஆரம்பிப்போம் என்ற ஒரு எண்ணத்தில் அதற்கு பெர்மிஷன் வாங்கி இந்த இடத்தில் இருந்து நாம் பிரச்சாரத்தை துவங்க வேண்டும் என்று இப்படியெல்லாம் திட்டம் வகுத்து தான் செய்யப்பட்டது. ஆனால் அதற்கு விமர்சனங்கள் வைக்கிறார்கள், எண்ணற்ற விமர்சனங்கள்.
கட்சி ஆரம்பித்த போது இந்த அய்யா நாதன் என்ற ஒரு சம்பந்தமே இல்லாமல் விஜய்க்கு சாதகமாகவே வலைதளங்களில் பேசிக்கொண்டு இருந்தார். திடீரென்று என்ன நினைத்தாரோ என்று அதற்கு அகைன்ஸ்டாக பேச ஆரம்பித்து விட்டார். அதுவும் தெரியவில்லை. ஏன்னா வந்து யார் வந்து சப்போர்ட் பண்ணி வாலண்டியராக வந்து பேசுகிறார்களோ அவர்கள் மீது ஒரு சிறு சந்தேகம் ஏற்படத்தான் செய்யும். கள நிலவரம் எப்படி இருக்கின்றதோ முதலாவதாக களத்துக்கு வருகிறார், அங்கு வந்து பேச வேண்டும். அதற்கு 20 நிமிடம் தான் கொடுத்திருக்கிறார்கள். இதற்குள் பேசி முடிக்க வேண்டும். முடித்துவிட்டு அடுத்து அரியலூர், பெரம்பலூர் அந்த பகுதிக்கும் சென்றுவிட்டு செல்ல வேண்டும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த அய்யா நாதன் அவர்கள் ஒரு சொல்கிறார், இவர் வந்து திட்டம் போட்டுத்தான் வேண்டுமென்றே தான் வந்து அந்த விமான நிலையத்தில் இருந்து தொண்டர்களை எல்லாம் வரவழைத்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டு அவர் மெதுவாக 4-5 மணி நேரம் அப்படியே ஊர்ந்து வந்து அதுவும் வந்து ஒரு ரோட் ஷோ மாதிரி தான் அவர் நடத்தியிருக்கிறார் என்று அவர் சொல்கிறார். இது எந்த வகையான பொருத்தம்? மீடியாக்கள் அதிகரித்து விட்டது. மீடியாக்கள் ஒரு லேசாக ஏதாவது ஒரு சின்ன கசிவு இருந்தால் போதும், அதை ஊதி பெரிய விஷயமாக மாற்றி விடுவார்கள். அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் இந்த அய்யநாதன் அவர்களுக்கு தெரியாதா? விஜய் வந்து ஒரு சாதாரண ஒரு முகம் கொண்டவர் அல்ல, ஒரு பேஸ் வேல்யூ உள்ளவர். அவர் வந்து தமிழகத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு வீடுகளும் அடுக்களையில் வரைக்கும் அவர் முகம் பரிச்சயமாக இருக்கின்றது. அந்த பெண்கள், அந்த குழந்தைகள் வரைக்கும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற வேளையில அவருக்கு ரசிகர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், பொதுமக்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், கட்சி தொண்டர்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்றும் சேர்ந்து அவ்வளவு கூட்டம் அங்கு வந்துவிட்டது. இதை விஜய் எதிர்பார்க்கவில்லை, அங்கு உள்ள கட்சி தொண்டர்கள் எதிர்பார்க்கவில்லை, தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஏன்னா வந்து இப்படியெல்லாம் எதிர்பார்த்திருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி தண்ணீர் அந்த மாதிரி விஷயங்களை செய்திருக்கலாம். அதையெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இவ்வளவு கிரௌடு மத்தியில் அவர் முதல் முதலாக வந்து பேசுகிறார். அவர் பேசும்போது என்ன பேச முடியும்? அந்த திருச்சியை சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் பேச முடியும். அனைத்து பிரச்சனைகளையும் பேசிவிட வேண்டும். மக்களுக்கு ஒரு பிடிப்பு வருற அளவுக்கு பேசிவிட வேண்டும். அவர் மக்களுக்கு என்ன ஒரு உத்தரவாதத்தை அவர் அங்கு கொடுத்தார்? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கிறார் ஒரு மூத்த பத்திரிகையாளராக இருந்து கொண்ட அய்யாநாதன். இது எந்த வகையில் சாத்தியமாகும்? இப்படி பேசுவது முறையா? அவர் வந்து என்ன பேச முடியும்? இப்போ பெரியார் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்த மண் இது, மலைக்கோட்டை இருக்கின்றது, அங்குள்ள சில முக்கிய ஸ்தலங்களையே சொல்கிறார், அங்குள்ள பிரச்சனைகளை சொல்கிறார். அந்தந்த பிரச்சனைகளை ஒரு மாவட்டத்துக்கு சென்றால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எத்தனையோ பிரச்சனைகள் கிடப்பில் கிடக்கின்றது. அந்த கிடப்பில் கிடக்கின்றதை எல்லாம் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தான் எடுத்து அதை தலைவரிடம் ஒப்படைத்து இந்தந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கின்றது, இதற்கெல்லாம் தீர்வு காணாமல் இருக்கின்றது அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை உள்வாங்கி அந்த பிரச்சனைகளை பற்றி அவர் பேசுவார்.
இப்போ வந்து முதலாவதாக ஆரம்பித்திருக்கின்றார். கன்னியாகுமரியில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. கன்னியாகுமரியை சுற்றி ஒரு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிரச்சனையெல்லாம் விஜய் அவர்களுக்கு தெரியுமா? என்ன இது, என்ன ஜோசியமா? இல்லை மை போட்டு பார்க்க முடியுமா? என்ன பேசுகிறார் இந்த ஐயநாதன்? அதாவது ஆரம்பம் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பம் போது ஒரு வாய் அவருக்கு, நாளாக நாளாக இன்னொரு வாய். இப்படி பேசுவது இது ஒரு அரசியல் மூத்த அரசியல் விமர்சகர் என்று சொல்வதற்கு அவருக்கு என்ன கூசவில்லையா? இப்படி விமர்சனம் செய்கிறார். எதை எடுத்தாலும் குறை குறை நிறை இருக்கத்தான் செய்யும். யார் வந்து பெரிய டெக்னாலஜி படிச்சுட்டு அரசியலுக்கு வந்தாங்க? என்ன அவ்வளவு விவரம் தெரிஞ்சு வந்தாங்களா? இது இன்னும் பல நாட்கள் சென்றால் அவருக்கு அனுபவம் வரும். 7-8 மாதங்கள் உள்ளது. இன்னும் கட்சிகளை வலுப்படுத்த வேண்டியிருக்கும். இன்னும் அடுத்தது இந்த காரைக்குடி இது போன்ற இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கின்றது. அதையெல்லாம் ஒவ்வொன்று படிப்பினையாகத்தான் கொண்டு வர முடியும். இவர்கள் நினைக்கும் போது நினைத்தபடி ஒன்றும் செய்ய முடியாது. அப்படியெல்லாம் அரசியலில் எவரும் கிடையாது. எல்லாம் ஒவ்வொன்றாகத்தான் புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொன்று நாங்கள் ஜோசியமெல்லாம் பார்க்க முடியாது. இதை முதலில் இந்த மூத்த அரசியல் விமர்சகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நடிகர் என்றால் எதுவுமே தெரியாது என்று உங்களுக்கு ஏளனமாக செய்கிறவர்கள் செய்யட்டும். இப்போ அந்த வந்த கூட்டத்தில் கூட்டம் வந்து எவ்வளவு கூட்டம் இருந்தது. இப்போ 100% 100 விழுக்காடு இருக்குது. அதில் வந்து 50 விழுக்காடு வந்து ரசிகர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், 50 விழுக்காடு தொண்டர்களாக தானே இருப்பாங்க. 50 விழுக்காடு ஓட்டு தானே வரும். சரி, 50ஐயும் விடுங்க, ஒரு 40 விழுக்காடு ஓட்டு ஆகத்தானே செய்யும். அப்போ இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் சென்றால் ஒரு 40 விழுக்காடு ஓட்டு விழும்போது அப்போ வந்து விஜயின் கரம் வலுப்படுமா படாதா? இதை யோசியுங்கள். இதையெல்லாம் யோசிக்கும் போதுதான் ஒரு பயம் வருகிறது, ஒரு அலர்ஜி வருகிறது, எல்லாம் வருகிறது எதிர்கட்சிகளுக்கு. அதற்குத்தான் இப்படியெல்லாம் ஒவ்வொரு குறைகள், அப்படி அங்கு சென்றால் இந்த குறைகள், அந்த குறைகள், இந்த குறைகள், உங்கள் குறைகள் எல்லாம் எடுபடாது. இந்த குறைகளை எல்லாம் சொல்வதை நிறுத்திக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.